அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுக ஆதரவாளரும் திமுக எதிர்ப்பாளருமான திரு kishore k swamy அவர்கள்.
உடம்புல உயிர் இருக்கும் வரை, ரத்தம் இருக்கும் வரை திமுக எதிர்ப்புங்கிறது ரத்தத்துல இருக்கு.
அதிமுக பாஜக கூட்டணி உடைந்து விட்டது. ஆனால் இதை கிரவுண்ட்ல நம்பலன்றாங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு.
ஸ்டாலினுக்கு முதல்ல கிரவுண்ட்ல என்ன நடக்குதுன்னு தெரியுமாமா? ஸ்டாலின் முதல்ல தேனாரும் பாலாரும் ஓடிக்கொண்டிருக்கிறது தங்களது ஆட்சியில் சொல்லி கொண்டிருக்கிறாரே, இதான் கிரவுண்ட்ல எல்லாரும் சொல்றாங்களாமா?
அது
Orange, wow, wow, wow. Magenta color, oh my god, wow. And my beautiful color, purple, so beautiful, so elegant, just looking like a wow.
கொடுக்குங்க, IS report கொடுப்பாங்க.
இவங்களுடைய ஐஎஸோட லட்சணம் வந்து நமக்கு தெரியுதுங்க. ஏஆர் ரஹ்மானுடைய அந்த கான்சர்ட்ல முதலமைச்சருடைய கான்வாயே 45 நிமிஷம் நின்றுச்சு டிராஃபிக் ஜாம்ல. இதுதான் இவங்களோட ஐஏஎஸோட லட்சணம்.
வா, இன்னைக்கு கூட போறவங்க ட்ரோல்ல தாங்க முடியலையே. எங்கடா போறாங்க இவங்கெல்லாம்? டிராபிக்காவே மாத்துறாங்க இந்த ஊரை. Traffic, traffic, traffic.
அது மதியம் 2 மணிலேருந்தே பிளாக் ஆயிடுச்சு ஒட்டுமொத்தமா.
இது ஐஏஎஸோட இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் எல்லாம் வேற என்ன?
இல்ல, அதுக்காக அது தவறுகள் எங்க ஆமா, அதிகாரிகள் மாத்திருக்காங்க.
எதுக்கு அதிகாரிகளை மாத்தினீங்க? அப்புறம் என்ன? அந்த அளவு தான், அந்த லட்சணத்துல தான் உங்க இன்டெலிஜென்ஸ் இருக்கு. அதாவது முதலமைச்சருக்கு இன்டெலிஜென்ஸ் கிடையாது, முதலமைச்சரோட இன்டெலிஜென்ஸும் செயல்படலை.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
பாஜக பிரிந்ததை யாரும் நம்பல. அதே போல அது நாடகம், திண்ணை திண்ணையாக போயிட்டு பிரச்சாரம் பண்ணுங்க.
திமுகவுடைய வரலாறை தெரிந்தவர்கள் யாராவது திண்ணையில இடம் கொடுப்பாங்களா திமுக காரனுக்கு?
எல்லாம் நீங்க
அவங்கிட்ட அவனை நம்பி அவனா திண்ணையில இடம் கொடுப்பானா?
இப்ப என்ன
வீட்டு வரி வேணும்.
இல்ல தர முடியாது.
தர முடியலன்னா வீட்டை காலி பண்ற. நீ
வீட்டை காலி பண்ணணுமா? சொந்த வீடப்பு
ரொம்ப சௌகரியமா போச்சு. சொந்த வீணா கோயிலுக்கு எழுதி கொடு.
கோயிலுக்கு எழுதணுமா?
திமுக வந்து உட்காந்து பேசிட்டு போறது.
ஏற்கனவே திராவிட இயக்கம் திமுக வந்து மக்களிடம் போயிட்டு பேசி பேசியே வளர்ந்த ஒரு இயக்கம். பேசி பேசி வளர்ந்த இயக்கம் தானே.
எந்த கட்சியா இருந்தாலும் பேசி பேசி தாங்க வளர முடியும்.
சரி,
பின்ன மக்கள் மேலே விட்டு பே பேன்னு சொல்லிட்டு ஓட்டு வாங்கிடுவீங்களா?
கொப்பனுக்கும்
அவரு இந்த பிரச்சாரத்தை கொண்டு செல்லுங்கள், இவர்கள் வந்து நாடகம் போடுறாங்க, இந்த நாடகத்துக்கு வீழ்ந்து விடாதீர்கள் அப்படின்றதுதான் பிரச்சாரம் வைங்கன்ற.
மக்கள் முதல்ல நீங்க உங்களை பிரச்சாரத்துக்கு நீங்க வருவீங்கன்னா அவங்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க வரும்பொழுது கேட்க வேண்டிய கேள்வி நிறைய இருக்கு மக்களிடம்.
சில இடங்கள்ல குறைகள் இருக்கு.
மக்கள் கேள்வி எழுப்பியதால் அவர்கள் நிறைய கேட்க போகிறார்கள். கடந்த தேர்தலின் பொழுது நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் என்னவாயிற்று அப்படின்றத அவங்க கேட்க போறாங்க. திரும்ப திரும்ப இந்த பாஜக பூச்சாண்டி என்று சொல்லி மக்களை நீங்கள் ஏமாற்றிக் கொண்டிருப்பதை நம்புவதற்கு அவர்கள் தயாராக இல்லை.
குடும்ப தலைவர்களுக்கு மாசம் 1000 ரூபாய் எங்கன்ட்டு மக்கள் கேள்வி கேட்கறாங்க ஐயா.
கேள்வி கேட்கறானுங்களா? பாஜக உள்ள வந்துன்னு சொல்லுப்பா.
டேய், என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்க.
கூட்டணியில இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன?
இல்லைங்க, உங்களுக்குள்ள முரண் ஏற்பட்டிருக்கு. ஆனால் நீங்க பிரிஞ்சிருக்கிறது கிடையாது, அது மோதல் இல்ல. ரெண்டு பேருக்கும் ஊடால சின்னதா ஒரு காதல் இருக்குன்றாங்க.
பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தான் கள்ளக்காதல் இருக்கு. அதுவும் கள்ளக்காதல்ன்றது திமுகவுக்கு ரொம்ப இயல்பாவே வரக்கூடியது தானே.
ஏதோ மோகம், ஏதோ தாகம் நேற்று வர.
பொம்பளை சோக்கு கேக்குது அவனுக்கு, பிள்ளைகளை ஏமாத்தி சாப்பிட்டு போடுறவன் அவன். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் நோய் தாக்குற அபாயத்துல சுத்திட்டு இருக்கான். அவனுக்கு நியாயமா எப்படி தெரியுமா வாழ்த்து சொல்லணும்? ஆம்பளை ஐட்டம் டேய் சீக்கிரம் செத்தோடிடா அப்படின்னு வாழ்த்து சொல்லணும்.
இங்க ரெய்டு மேல ரெய்டு நடந்தாலும் எந்த கைது நடவடிக்கையும் நட மாட்டேங்குது. ஒரே ஒரு கைது நடவடிக்கை மட்டும் நடந்திருக்காது செந்தில் பாலாஜி விவகாரத்துல. எனக்கு தெரிஞ்சு அது திமுகக்குள்ள இருக்கவங்களே யாரோ ஒருத்தன் தான் போட்டு கொடுத்துருக்கான்.
நீங்க அத்தனை பேரும் உத்தமர்களான்னு அவங்க கேக்குறாங்கல்ல.
அது சொல்வதற்கு முதல்ல நீ உத்தமனா?
ஆளுநர் உங்களை காப்பாத்துறாரு அரசு அதிகாரங்களை வைத்து இன்னைக்கு முரசொலியில போட்டிருக்காங்க. இன்னைக்கு
மாதேஷ், நான் சொல்றேன், கடந்த முறையும் சொன்னேன், இப்பவும் திருப்பி சொல்றேன். வாழ்க்கையில உருப்படணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த முரசொலியை தூக்கி ஓரமா கடாசுங்க. இதை கையில பிடிச்சிருக்க வரைக்கும் நீங்க உருப்படவே முடியாது.
இந்த பாரு கபிலா, இந்த துஷ்டனை விட்டு தூரம் போ, எல்லாம் தன் சால சரியா போடும் உனக்கு.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
அதனால நீங்க கொஞ்சம் தயவு செஞ்சு இதை ஓரமா வைங்க. இல்ல உங்களுக்கு பாத்ரூம் போறதுக்கு தண்ணி யூஸ் பண்ண மாட்டீங்கன்னா இது யூஸ் பண்ணுங்க.
முரசொலி நாளிதழை டாய்லெட் பேப்பர் என annamalai கூறியது சரிதான் எனவும்.
நீங்க தான் வந்து அந்த சட்டமன்றத்தில் வந்து கொடநாடு என்னாச்சு, கொடநாடு என்ன ஆச்சுன்னு. ஓ, கொடநாடு நீங்க தான் பதில் சொல்லணும். இதான ஆட்சியில இருக்க, நீ தான் பதில் சொல்லணும்.
ஆனா நீங்க பண்றது டிராமா, அதாவது எலெக்ஷனுக்கு பிறகு இந்த டிராமா பாருங்க, பூனைக்குட்டி வெளியே வரும் அப்படின்றாங்க.
சரி, இப்ப எந்த குட்டி இவரோட உட்காந்துருக்கான்?
சூழலும்
ஏன் தினகரன் அமமுக எங்க போறது? அவரும் அதிமுக தான்.
அவர் தனி கட்சிக்கு போயிட்டாரு, அவர் தனி கட்சி ஆரம்பிச்சார்.
ரைட். ஆனா அவரு இங்க அதிமுகவுல இருந்து பிறந்த குழந்தை தான் அது.
என்ன பத்தி மதிமுக கூட தான் திமுக இருந்து பிறந்த குழந்தை. அதுக்கு என்ன இப்போ?
கொள்கை என்பது என்னன்னே தெரியாத ஒரு அடிமை கூட்டம் தான் இந்த அதிமுக அப்படின்றாரு உதயநிதி ஸ்டாலின்.
இவருக்கு உதவாநிதிக்கு தெரியுமாமா?
கொள்கை என்ன சொல்றீங்க?
கொள்கை இல்லைன்னா நீ சொல்லாத, எங்களுக்கு தெரியும் கொள்கை இல்லைன்னு. கொள்கை இல்ல, இருக்கு.
கொள்கை இருக்கு
என்ன நீ என்ன சொல்ற?
இல்ல, பாதம் தாங்கிய பழனிசாமி திரு ஸ்டாலின் ஏன் திரும்ப திரும்ப சொல்றாருன்னா, திரு இபிஎஸ் அவர்கள் அவருடைய வரலாறு, அவருடைய அரசியல் அரிச்சுவடியை எடுத்து பார்த்தால் பாதம் தான் அதிகமா இருக்கும் அப்படின்றார் அவர் உதயநிதி.
அப்படி பாதம் தாங்கிய திரு பழனிசாமி அவர்களுடைய பாதத்தை போய் எதுக்கு இவர் தாங்கினாரு? எங்க அப்பா புதைக்கிறதுக்கு எனக்கு குழிக்கு இடம் கொடு அப்படின்னு ஏன் தாங்கினார் இவரு?
அம்மா சாப்பிட்டு 10 நாளாச்சம்மா, 10 ரூபாய் தர்மம் கூடமா.
என்ன இது, காம்பவுண்ட் குள்ளெல்லாம் வந்து பிச்சை எடுக்கிறீங்க?
நான் சொல்லலையே, அவரே தான் பதிவு பண்றாரு. நான் சொல்லலையே, துரைமுருகன் தான் பதிவு பண்றாரு. அப்போ உங்களை என்னன்னு சொல்றது? பாதத்துக்கும் கீழே பாதாளத்துக்கு சென்று தாங்கிய ஸ்டாலின்னு சொல்லலாமா?
அதெல்லாம் எதையும்
கேவலம் ஆறுக்கு ஆறு குழிக்கு போய் கெஞ்சினீங்களே, வெக்கம் இல்லாம உங்க கும்பலே குடும்பத்தோட போய் கெஞ்சினீங்களே அங்க.
வேற ஒண்ணு இல்ல, என்னடாச்சுன்னா
அப்ப உங்களை என்ன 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 தாங்கினீங்கன்னு நம்ம சொல்லலாம்.
அவர் உதயநிதி என்ன சொல்றாரு, சசிகலா காலை வாரி விட்டாரு, ஓபிஎஸ் காலை வாரி விட்டாரு, அடுத்து அமித்ஷா
நான் சொல்றேன் EVK சம்பத்ல இருந்து யார் யார் காலை வாரி விட்டாங்க அப்படின்னு நான் சொல்லட்டுமா? திமுக திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்றீங்களே, யாருடைய முன்னேற்றம் அங்க நடந்திருக்கு? யாரோட முன்னேற்றம் நடந்திருக்கு? ஒரு குடும்பம், ஒரு கேடுகட்ட குடும்பத்தோடைய முன்னேற்றத்தை தவிர.
அடிமையா இருக்காதீங்க, நெஞ்சுரமோட இருங்க அப்படின்றாங்க.
அதை வந்து இன்பநிதி வாழ்கன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய கட்சியுடைய பரம்பரை கொத்தடிமைகள் இருக்காங்கல்ல, அந்த கொத்தடிமைகள்கிட்ட போய் நீ அந்த அறிவுரையை கொடு, சரியா? மத்தவங்களுக்கு சொல்லாத. இதைத்தான் நான் சொல்லக்கூடியது.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.